இருங்கம்மா இருங்கம்மா, இப்போ தானே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க, கரெக்டாக நாங்கள் போய் கடமையை செய்வோம், ஏன் பறக்குறீங்க அப்படிங்கிறாங்க. எம்மா உங்களுக்கு என் கஷ்டம் புரியாதுமா, என் பொண்ணு ஒரு நிமிஷம் கூட மாப்பிள்ளை இல்லாமல் இருக்க மாட்டா, இந்த குடும்பமே என் பிள்ளைய புரிஞ்சுக்காம அனுப்பிட்டாங்க, இப்போ என்ன நினைக்கிறாங்கன்னு தெரியல, அவங்க வசதியாக வேற இடத்துல பொண்ணு பார்க்குறாங்கன்னு நினைக்கிறேன், தயவு செஞ்சு என் பிள்ளை வாழ்க்கையை காப்பாற்றுங்கம்மான்னு கம்ப்ளைண்ட் அழுதுகிட்டே கொடுக்க அப்படியே கொத்தா அள்ளிக்கிட்டு வந்துடுறாங்க. கீரை கட்ட ஆயிரம் மாதிரி பாண்டியன் குடும்பத்தை அப்படியே எல்லாரும் இங்கே போகிறாங்க. பெத்த வயிறு கோமதியோட ஆத்தா பார்த்தீங்கன்னா வயிறு எரியுதுங்க, அழுகுறாங்க பாவம். பொண்ணு என்னதான் தன்னை எடுத்தெறிஞ்சு பேசினாலும் பெத்த வயிறு இல்லையா, ஐயோ கோமதி என்னடியாச்சுன்னு அப்படியே துடிக்கிறாங்க. ஸ்டேஷனுக்கும் போயிடுறாங்க. பார்த்தா வாங்கடா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் பார்த்தா அப்படி கரிச்சுக்கிட்டு இருக்குங்க, ரொம்ப சம்பம் போட்டுக்கிட்டு. அங்கே இருக்கவங்க விசாரிக்கிறாங்க. விசாரிச்சுட்டு இருக்கையில பார்த்தா எங்க தரப்புல எந்த தப்புமே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒட்டுமொத்த பழியும் தூக்கி அப்படியே பாண்டியன் குடும்பத்து மேலே நம்ம பாக்கியம் போட்டுறாங்க. பாண்டியன் பார்த்தா உண்மையில செம்ம காண்டு தாங்க வருது. என்ன ஆட்டம், கொஞ்சம் நஞ்சம் ஆட்டமாட ஆடுன சோனமுத்தா அப்படின்னு சொல்ற மாதிரி எந்த பிள்ளைங்களையுமே மதிக்கிறதே இல்லைங்க. சரவணனையுமே மதிப்பாரு. இப்போ கூட பார்த்தீங்கன்னா என்னடா இல்லலே அப்படின்னு சொல்லிட்டு தான் தோண்டி தானு சொல்லுவாங்களே, தான் நினைச்சதான் சட்டம், தான் நினைச்சதான் தர்மம். என்னங்க நீ நல்லவன் தான் இல்லைங்கள, நேர்மையா இருக்காருங்க. ஒரு ஒரு பருக்க கூட அடுத்தவங்களை ஏமாத்தி பொழைக்கக்கூடாது, அது வரைக்கும் நம்ம சல்யூட் அடிக்கலாம் தான் பாண்டியனை. ஆனாலும் கொஞ்சம் விட்டு கொடுக்குற குணம் வேணுங்க. பிள்ளைங்க தானேங்க, பிள்ளைங்களை பிடிச்சிட்டு கசக்கி புழிஞ்சுக்கிட்டு எப்ப பாரு எது பண்ணாலும் நீ பண்ணது சரியில்லை, நீ பண்ணது சரியில்லை அப்படின்னு குத்தி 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 காமிச்சுக்கிட்டு இருந்தா. செந்திலா தான் கரெக்டாக பிடிச்சாரு பாயிண்ட அதையும் கூட. ஆனால் இன்னைக்கு தாங்க மனுஷன் வாயை மூடிக்கிட்டு இருந்தாரு, அப்படியே முழிச்சு அப்போ முறைக்கிறாரு. ஆனா நல்லா பக்கவாத்தியங்க கோமதி, டே என்னடா அப்படின்னு சொல்லிட்டு புள்ளைய திட்ட வருது. ஒரு புருஷனுக்கு ஏற்பட சோகத்துக்கு வந்து துணை நிப்பாங்க தான் இல்லைங்களே, அப்புறம் என்ன பண்றது, புருஷன் மேலேயும் தப்பு இருக்கு. எப்பா யாரை என்ன சொல்றதுன்னு தெரியல. அடுத்து பார்த்தா அங்க இருக்கவங்க என்ன பண்றாங்க, போலீஸ்காரவங்க இருங்க இருங்க நம்ம இன்ஸ்பெக்டர் அம்மா வரணும், நாங்க என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க. சீக்கிரம் உங்க இன்ஸ்பெக்டர் அம்மா வர சொல்லுங்க, எப்போ வருவாங்க அப்படின்னு பாக்கியம் தவிக்குது. இருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கல, நீங்க பாருங்க அவங்க மேல எந்த தப்பு இல்லைன்னு சொல்றாங்க, நீங்க அவங்க மேலதான் முழுக்க முழுக்க காரணம் சொல்றீங்க, இதெல்லாம் எங்க அம்மா வரணும், இன்ஸ்பெக்டர் அம்மா வந்ததுக்கு அப்புறம் தான் அப்படின்னு சொல்ல, அட என் ஃபேரை போடுமா, இவங்களை பிடிச்சி உள்ளார போடுமா, கோர்ட்டுக்கு போம்மா, நான் எல்லாத்தையும் சொல்றேன், எங்க மேல எந்த தப்பும் இல்லை அப்படின்னு அடிச்சு பிடிச்சி சொல்லிட்டு இருக்காங்க. சக்திவேலு குமாரும் வந்துடுறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு அப்படியே பாக்குறாங்க. அடைச்சி நீலாம் ஒரு அண்ணனா அப்படிங்கிற மாதிரி கோமதி பாக்குது. ஆமா ஆமா, நீ மட்டும் என்ன ஒரு தங்கச்சியா என்ன, எங்களை என்னென்ன ஏளனப்படுத்துறீங்க, அட பாவி, உனக்கு கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லையா, உன் குடும்பம் கோர்ட்ல வந்து நினைச்சு உன் புள்ள நேரம் உள்ளுக்க போயிருப்பான், அதை இந்த குடும்பம் தானடா காப்பாத்துச்சு. அதை அந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பாண்டியனுக்கு ஒரு சல்யூட் வைக்கலாம். ஏன்னா பாவம் போனா போட்டு போகுதுன்னு மக சொன்னதுக்கு எஸ் சொன்னார் பார்த்தீங்களா, அதுல இன்னைக்கு ரொம்ப தான் ஆடுறாங்க. அதை மறந்துட்டு அங்கே விசாரிச்ச மட்டும் பாக்கியத்தை பார்த்து அங்கே இருக்கிறவங்க அந்த போலீஸ்காரவங்களாம் பரவாயில்லம்மா உங்கள் பக்கத்துல ஏதோ நியாயம் இருக்க மாதிரி தெரியுது, எங்கள் அம்மா வரட்டும் அப்படிங்கிறாங்களா. கரெக்டாக இன்ஸ்பெக்டர் வராங்க. வந்துட்டாங்க மேடம், வந்துட்டாங்க மேடம், வந்துட்டாங்க அப்படின்னு பார்க்க எல்லாரும் பார்க்குறாங்க. யாராவது அப்படியே கோமதி பார்க்குது. அப்பா முருகா எப்படியாவது கடம்பா கதிர்வேலா, அந்த பொண்ணு யாரோ எவங்களோ எங்களுக்கு நியாயம் இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டு எங்களுக்கு நல்லபடியாக வழி வகுக்கணும், நீ தாப்பா உதவி புரியணும் அப்படின்னு சொல்லிட்டு முருகன் மேலே ஒட்டுமொத்த பாரத்தையும் தூக்கி போடுறாங்க நம்ம கோமதி அம்மா. அடுத்து பார்த்தா அந்த இன்ஸ்பெக்டர் அம்மா வருது. வந்த கையோட பார்க்குறாங்க. சரவணன் பார்க்குறாரு, இந்த பொண்ணும் பார்க்குது. ஏய் சரவணா நீயா, ஏய் நந்தினி நீயா, ஆ நீங்களா நீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மந்தையில் பிரிந்த ஆடுகள் சேர்ந்து கொண்ட பொழுது பேச முடியவில்லையே அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கிறாங்க. அடுத்து பார்த்தா பாக்கியம் பார்க்குது, என்னது நீங்களா நீயா நீயான்னு கேட்டுக்கிறாங்க அப்படிங்கிற. அதுவும் ஒரு போலீஸ்காரி, அதுவும் பெரிய அதிகாரி, அவளை போய் நீயான்னு கேட்குறேன், அந்த பிள்ளையும் மேனாமணிக்கு மாதிரி நீயா சரவணா அப்படின்னு கேட்குது. ஐயய்ய இதுங்க பேசுகிற பேச்சை பார்த்தா நமக்கு நீதி கிடைக்கிற மாதிரி தெரியலையே அப்படின்னு பயப்படுது. அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் என்ன சரவணா உடனே அர்ஜென்ட்டுன்னு எல்லாரும் கூப்பிட்டாங்க, வந்தேன், இந்த கேஸ் உன் கேஸா அப்படின்னு சொல்ல, ஆமாம் ஏதோ தங்கமயில் சரவணன் அப்படின்னு சொன்னது. ஓ நீ தானா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சரவணா எனக்கு நம்ப முடியல. ஏமா என்னம்மா நீ நினச்சிட்டு இருக்க, சரவணன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குற? சரவணனும் சரி அவங்க குடும்பமும் சரி யாருக்கும் ஒரு துரோகம் செஞ்சதே இல்லைம்மா, நீங்கள் என்ன கனவு எதுவும் கண்டீங்களா அப்படின்னு கேட்க, என்னம்மா உங்களுக்கு தெரிஞ்சவங்கன்னா நீங்கள் ரொம்ப பேசுவீங்களோ அப்படின்னு சொல்ல, யாரும்மா பேசுனது அப்படின்னு டேபிளில் ஒரு தட்டு தட்டுது அந்த நந்தினி. என்ன நினச்சிட்டு இருக்க, என்கிட்டே வந்து சவடால் பேசுறியா அப்படின்னு ஒரு போடு போட்டோன்னே ஆடி போகுதுங்க. இங்கே பார் என்ன ஏதுன்னு எனக்கு எல்லாமே ஃபோனில் சொன்னாங்க தான், என்ன சரவணா என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்ல, தான் பக்கத்து உள்ள தரப்பை சொல்கிறாங்க. பாக்கிய உடனே நான் சொல்கிறேன் நான் சொல்கிறேன், ஏ இரு ஓம் பக்கம் வரையில் நீ சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி கேட்குறாங்க. இங்கிட்டு சரவணன் பாண்டியன் கோமதி மீனா எல்லாருமே தான் பக்கத்து உள்ளதா சொல்கிறாங்க. ஆக மொத்தம் அப்போ எல்லாரும் உங்களை ஏமாத்திருக்காங்க அப்படித்தானே? ஆமா நந்தினி அப்படின்னு சொல்ல, ஐயோ இல்லை ஏ நிறுத்து அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எல்லா பக்கட்டும் விசாரிச்சுட்டாங்க. அடுத்து பாக்கியத்திட்ட வர்றாங்க. சொல்லு இப்போ சொல்லு உன் தரப்பு நியாயத்தை அப்படின்னு சொன்னோன்னே பார்த்தா பாக்கியம் என்ன பண்ணுது, ஐயோ இவங்க எல்லாமே தெரிஞ்சுதான் கட்டிக்கிட்டாங்க, சரி அப்புறம் ஏன் இப்போ வேணாங்கிறாங்க, வேற இடத்துல பொண்ணு பார்த்துட்டாங்க போல இருக்கு. என்னம்மா நீ லூசா, அதை எப்படி இன்னொரு இடத்துல பார்ப்பாங்க, அது அவங்களுக்கு தான் தெரியும். இன்னும் எங்களுக்கு 80 பவன் போட்டோம்ல அது இவங்களுக்கு பத்தலை போல இருக்கு, இன்னும் 100 பவன்ல வாங்க பார்ப்பாங்க போல இருக்கு, எங்களுக்கு எங்கள் பொண்ணு வாழணும் அவ்வளவுதான் அப்படின்னு பாக்கியம் அடிச்சு பேசுது. அப்ப என்ன சரவணா இதெல்லாம் நடக்குது? ஐயோ நான் சொன்னதான் உண்மை நந்தினி அப்படிங்கிறாங்க. அப்ப இது வந்து போர்ச்சடி குடும்பமோ? ஆமா அதான் உண்மை அப்படிங்கலே. அங்கே சக்திவேலு என்ன மேடம் பழக்க தோசைன்னு சொன்னோன்னே அவங்க பக்கம் சாயிர மாதிரி இருக்கு, நீங்க யார் இந்த இதுல அப்படின்னு கேட்க, நான் வந்து ஒரு பொது மனிதன், பொது மனிதனுக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல என்ன வேலை, கோர்ட்டுக்கு வேணா சாட்சியா வந்து நீங்க சொல்லிக்கோங்க, இப்ப கிளம்புங்க. இல்ல மேடம் கிளம்பு, இல்ல மேடம் கிளம்புடா அப்படின்னு சொல்றாங்க. நம்ம மரியாதை நம்மளே கெடுத்துக்கூடாதுன்னு வெளியில போயிடுறாரு. அந்த பயம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அடி உள்ளுக்குள்ள போறாங்க. போயிட்டு அங்கே இருப்பாங்க பார்த்தீங்களா, டேய் ஒத்துக்கிறீங்களா இல்லையாடா, அந்த நகையை திருடினது நீங்கள் தானே?
இல்லை மேடம் போட்டேன்னு வைங்களேன் அப்படின்னு கதவை திறந்து பலார் பலார்னு 4 அடி. ஐயோ அம்மா நான் அலறாங்க. அப்படியே பாக்கியம் நெளியுது. அவங்க அப்பா அதை விட பாக்கியம் எனக்கு பயமா இருக்கு பாக்கியம், உண்மையை வேணா சொல்லிடுவோமா பாரு. சக்தி வேலை பயந்துட்டு ஓடிட்டாரு. யோ சும்மா இரியா, இதெல்லாம் நம்மளை மிரட்டுறது. மிரட்டுறதா, இங்கே பாரு ஒரிஜினலாக விழுகுது. அடுத்ததுக்குள்ள பார்க்குறாங்க, அடுத்து 2 பேர் உட்காந்துருக்காங்க. ஏண்டா நீங்கள் தவறான பொருள் விற்கிறீங்க தானே? இல்லை மேடம் அடிச்சேன்னு வேணும் முதுகுல காலில் பலார் பலார்னு குடுக்க ஐயோ அம்மான்னு சுருள்றாங்க. என்கிட்ட மட்டும் பொய்ய சொன்னீங்க நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்லி திட்டிட்டு மறுபடியும் பாக்கியத்திட்டையும் மாணிக்கத்திட்டையும் வராங்க. மிஸ்டர் மாணிக்கம், உங்களை பார்த்தா உண்மை சொல்ற மாதிரி தெரியுது, உண்மையை சொல்லிடுறீங்களா? பாக்கியம் பார்த்தா அடிச்சு அடிச்சு பேசுது, எங்க பக்கம் தான் உண்மைன்னு. ஆனா மாணிக்கம் என்ன பண்றாரு, அங்க கொடுத்த குடுப்புல அப்படியே வேட்டி அவுந்துருது, அப்படியே உச்சா போயிடுறாரு. ஏ ஏ என்னையா அது அப்படிங்கல. மேடம் எனக்கு உச்சா போயிடுச்சு மேடம். சே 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 யோ பாத்திரம் போயிட்டு வாயா. இல்லை மேடம் எல்லாமே போயிடுச்சு மேடம் அப்படிங்க. ஐயோ இதை கழுவி விடுங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கிட்டு வாயா, நீ உண்மையை சொல்லிட்டினா இதோட தப்பிச்ச, இல்லைன்னா இப்போ உச்சாதான் போயிருக்கு, அப்புறம் கக்கா போகும். என்ன சொல்ற, இந்த நந்தினி கிட்ட உண்மைதான் ஜெயிக்கும். மேடம் நீங்க என்ன அவங்க பக்கத்து நியாயம் இருக்க மாதிரி அப்படியே தாவுறீங்க, நியாயம் பூரா எங்க பக்கம் தான் இருக்குன்னு சொல்லல பட்டான்னு ஒரு அறை கொடுக்குறாங்க பாரு. ஐயோ அம்மா என் பொண்டாட்டி அடிச்ச மாதிரி அடுத்து என் பக்கம் வந்துடாதீங்கம்மா, ஏன்னா அடுத்த அடி இங்கிட்டு திரும்புறாங்களா. ஐயோ அம்மான்னு அப்படியே ஒருத்தவங்க காலில் விழுந்தாங்க பாத்தீங்களா, சாஸ்டாங்கம்மா அந்த மாதிரி விழுந்துடுறாரு. விழுந்துட்டு ஐயோ அம்மா நான் உண்மையெல்லாம் சொல்லிடுறேம்மா அப்படின்னு எல்லா ஒட்டுமத்தையும் சொல்லிடுறாங்க. அம்புட்டு உண்மையும் கக்கிடுறாரு. ஆட பாவிங்களா ஏன்டா இப்படிலாம் அலையிறீங்க அப்படின்னு சொல்லையில, இல்லை மேடம் எங்கள் பொண்ணு பாவம் மேடம், வயசாயும் கல்யாணம் ஆகலை, அதனால தான். அதனால இழிச்சவன் வேணாம் அவன் தலையில் கட்டுவீங்களா, அதுக்கு உண்மையை சொல்லி கல்யாணம் பண்ண வேண்டியதானே, யாருங்க பண்ணுறா, வயசு மூப்புனாலே வேணான்னு போயிடறாங்களே, அப்போ கோமதி சரவணன் பாண்டியன் இவங்க குடும்பம் தான் உனக்கு இழிச்ச வேணா தெரிஞ்சிச்சா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பொய் கேஸ் போட்டின்னு உன் மேலே நான் திருப்பி கம்ப்ளைண்ட் கொடுக்கட்டுமா போடட்டுமா அப்படின்னு சொல்ல, மேடம் நீங்கள் என்ன ரொம்ப பேசுறீங்க, நீங்கள் எஃப்ஐஆர் போடுங்க, கோர்ட்டுக்கு போங்க, நாங்கள் அங்கே போய் உண்மையை சொல்லிக்கிறோம். ஓ அப்படி சொல்லுவீங்களா, ஓகே மேடம் ஓகே, நீங்கள் கிளம்புங்க நான் பார்த்துக்கிறேன், நல்லா புரிஞ்சு போச்சு மேடம், நீங்கள் இவங்களுக்கு தான் ஒன் சைடாக பேசுறீங்க, நாங்கள் போகிறோம் அப்படின்னு வெளியில் போங்க போங்க போங்க, நீங்கள் எல்லா உண்மையும் நாங்கள் தான் தப்பு பண்ணோம், எங்கள் பக்கம் தான் தப்பு இருந்துச்சு அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்கன்னு நான் கோர்ட்டில் வந்து சொல்லுவேன். என்ன மேடம் அப்போல்லாம் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்ல, ஆமாம் சொல்லுவேன், அதுக்கு சாட்சி வேணுமா அப்படிங்கல. அங்கே கூண்டில் உட்காந்துருக்காங்களே, ஏய் நீ பார்த்தில நான் விசாரிக்கல, என்ன சொன்னுச்சு இந்த அம்மா? நாங்கள் தான் தெரியாமல் கல்யாணம் பண்ணி வச்சுட்டோம், பொய் சொல்லி ஏமாற்றி தான் பண்ணணும் அப்படின்னு இந்த அம்மா சொன்னுச்சு. டே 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 ஐயோ எப்படி இப்படிலாம் பொய் சொல்கிறாங்க, நீங்கள் காசு கொடுத்து அடிச்சேன்னு வைவேன். இல்லை மேடம் நான் சொல்லிடுவேன் இவங்களாம் அவங்களுக்கு ஏற்றுக்கிட்டு பொய் சொல்கிறாங்கன்னு. ஓ அப்படி சொல்லுவீங்களா அப்படிங்கிற கரெக்டாக ஒரு ஆட்டோக்காரரு ஆளுகளை இறக்கி விட்றாங்க. பார்த்தா நில்லுங்க ஆட்டோக்காரனே அப்படின்னு சொல்ல, என்ன மேடம் அப்படிங்கல, நீங்கள் இப்போ நான் ஒன்று சொல்லுவேன், நீங்கள் அதை அப்படியே சொல்லணும், சொல்லுவீங்களா? சொல்லுங்கள் மேடம். இந்த அம்மா இருக்குல்ல, இவங்க தான் என் பொண்ணை நாங்கள் பொய் சொல்லி தான் கட்டி கொடுத்தோம், எல்லாமே பொய் சொன்னால் எங்கள் பக்கம் தான் தப்பு, என் பொண்ணு உண்மையெல்லாம் தெரிஞ்சு போச்சுன்னு வேணான்னு சொல்லிட்டாங்க, அதனால தான் நாங்கள் பொய்யா கம்ப்ளைண்ட் கொடுத்தோம் அப்படின்னு இந்த அம்மா உண்மையை ஒத்துக்கிட்டாங்க. ஆனால் இப்போ வந்து கோர்ட்டில் ஏன் தெரியல இப்படி பொய்யா சொல்கிறாங்க அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்களா அப்படின்னு சொல்ல, மேடம் இதெல்லாம் உண்மையா மேடம்? ஆனால் ஆமாம், சரி மேடம் நான் சொல்லிடுறேன் மேடம், அப்படியே சொல்லிடுறேன், போதும் மேடம் போதுமா அப்படின்னு சொல்ல, என்ன பாக்கியம் உனக்கு தான் எல்லாம் சட்டம் தெரியும் நினைக்கிறியா? வீட்டுக்குள்ளே இங்கே அதாவது எங்கள் ஜெயிலுக்குள்ளே இருக்கிறவங்க சொன்னால் ஏற்றுக்க மாட்டாங்க, எங்கள் காவல்துறை அதிகாரி சாட்சி சொன்னால் ஏற்றுக்க மாட்டாங்க அப்படின்னு நீ நினச்சிக்கிட்டு இருமாப்பா பேசினில. இப்போ இவர் வழிப்போக்கர், யாரோ ஒருத்தர் எங்களுக்கு சாதகமாக சொல்ல போறாரு, இல்லை இல்லை உண்மையை சொல்ல போறாரு, இப்போ என்ன பண்ணுவ அப்படிங்கிற அப்படியே அள்ளு விடுது. மேடம் நீ கோர்ட்டு கேஸுன்னு போனீன்னா கண்டிப்பாக இவங்க பதில் கேஸு உனக்கு கொடுப்பாங்க, அப்போ நீ எத்தனை வருஷம் ஆனாலும் சரி நீ வெளியில வர முடியாத அளவுக்கு பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்ல சக்தி வேலை பார்க்குறாங்க. அவரும் ஒன்றுமே சொல்ல முடியாமல் தள்ளி நிற்க, இப்போ என்ன பண்ணுறது மேடம், இப்போ என்ன மேடம், நீ உள்ளுக்க போறியா இல்லை வெளியில இருக்கியா அதை மட்டும் சொல்லு அப்படின்னு சொன்னோடனே பார்க்குறாங்க. இப்போ என்ன மேடம் பண்ணணும்? நீ தான் சொல்லணும் சரவணன், இப்போ என்ன பண்ணணும்? இவங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்களா? கொடுத்தா இவங்க வந்து 420 வேலை பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க, இதுக்கு எத்தனை வருஷம் வேணாலும் தண்டனை கிடைக்கும், நீங்கள் சொல்லுங்கள், கம்ப்ளைண்ட் கொடுங்க சரவணன் அப்படின்னு சொல்ல சரவணன் பார்க்குறாரு. அதெல்லாம் எனக்கு வேணாங்க, எனக்கு அவகிட்ட இருந்து எனக்கு விவாகரத்து வாங்கி கொடுங்க அது போதும் அப்படின்னு சொன்னோன்னே என்ன சொல்கிறீங்க அப்படிங்கல, அது வந்து போய் உன் மகளை வர சொல்லு, இல்லை அவள் வீட்டுக்குள்ளே நாங்கள் பூட்டி வச்சுட்டு வந்துட்டோம், எல்லாம் தந்திரமாக தான் பண்ணியிருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு 2 கான்ஸ்டபிள் அனுப்புகிறாங்க. போயிட்டு அந்த அம்மாவை கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு லேடியை தான் அனுப்புகிறாங்க. அங்கேயும் போகிறாங்களா, அந்த பிள்ளைய உள்ளுக்க வச்சு பூட்டி வச்சிருக்காங்க. கதவை திறந்துடுறாங்க. உங்களை ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டாங்க, உங்கள் அம்மா உங்கள் அப்பா வாங்க, நான் வர்றேன் நான் வர்றேன் அப்படின்னு அலறி அடிச்சுட்டு ஜீப்பில் ஏறி உட்காருதுங்க. வந்துடுதுங்க இங்கே ஸ்டேஷனுக்கு. வந்ததுக்கப்புறம் எங்கள் மேலே தான் தப்பு அப்படின்னு தங்க மேலே எல்லாத்தையும் சொல்லிடுது. ஆனாலும் பார்த்தீங்கன்னா டைவர்ஸ் கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிறாங்க. வேற வழி இல்லை, கையெழுத்தும் போட்டுருதுங்க தங்கமயிலு. என்ன ஃப்ரெண்ட் இப்படி போனால் நல்லா தானே இருக்கும், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.